நைஸு தான் ப்ரோ, ஆட்டமாக ஆடும்.
சென்ற இடமெல்லாம் காரைக்குடி மண்ணிற்கு சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காரைக்குடி சீவூரணி காளியம்மன் குளம்.
மாலைக்கு போதோ.
முன்னால் நிக்கிறவங்க வந்துருங்கண்ணே.
இந்த ஆறாவது சுற்று நிகழ்ச்சி துவக்கி வைத்து மாலை மரியாதை செய்வதற்கு நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் அன்பு தம்பி மாறன் அவர்களும், அக்னி பிஜேபி கட்சியினுடைய அக்னி பாலா அவர்களும், திருப்பத்தூர் ஒய்கா சோமு அவர்களும், தளக்காவூர் ரிச்சர்ட் எக்ஸ்.
Okay, your time start now. தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு உளையூர் முத்துமணி தேவர் வீரமா காளியம்மன் கோவில் காலை.
உளையூர்.
ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு உளையூர் முத்துமணி தேவர் வீரமா காளியம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் காரைக்குடி மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காரைக்குடி சீவரணி காளியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இளங்குடி நாவனா லட்சுமணன் மூலம் நினைவாக ரூபாய் 500, காரைக்குடி சாமி மீனால் கிட்ஸ் பள்ளியின் உரிமையாளர் பாஸ்கரன் அவர்கள் சார்பாக ரூபாய் 500, தளக்காவூர் எக்ஸ் ஆர்மி ரிச்சர்ட் அவர்கள் சார்பாக ரூபாய் 500 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? அப்ப அடுத்த சுற்றுமாடு வாடிவாசல் வந்துருங்க. சிவகங்கை நகர் பால் துணையோடு எஸ்விஜி அஞ்சாமடை வீரர்கள்.
மெடிக்கல் செக்கப் முடிச்சு வாடி வாசல்ல வந்துருங்க. டைம் இல்ல, நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. புண்ணிய பூமியாம் அமராவதி நாடு மேல மாகாண மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது. சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடி துடிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க எல்லாம் அமைதியா இருக்க ஜோர சிறிய வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறிக்கிற காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு கேட்டரிங் கோட்டையூர் சார்பாக ரூபாய் 500 சிறப்பு பரிசு அறிவித்திருக்கிறார்கள். காரைக்குடி சாமி மீனால் கிட்ஸ் பள்ளியினுடைய உரிமையாளர் எஸ் பாஸ்கரன் சார்பாக ரூபாய் 500, தளக்காவூர் எக்ஸ் ஆர்மி ரிச்சர்ட் சார்பாக ரூபாய் 500, இளங்குடி நாவண்ணா லட்சுமணன் அம்பலம் அவர்கள் நினைவாக ரூபாய் 500 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு உலையூர் முத்துமணி தேவர் வீரமா காளியம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயனை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சீவூரணி காளியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை நகர் பாப் துணையோடு SVG அஞ்சாமடை வீரர்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கீரணைப்பட்டி மாட்டுக்குடி வீரர் நத்தகாளியம்மன் தினேஷ் நினைவாக PR முத்து சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றதா? காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றதா? எங்க தூர சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து, அதுவே ஆக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ராமநாதபுரம் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாப்பா போட்டினா இதுலையா போட்டி? காளையா காளையர்களா? மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவர்கள் கொம்பன் காளை வாடிவாசல்ல கொண்டு வந்திருக்கா. சிவகங்கை நகர் பாப் துணையோடு எஸ்பிசி அஞ்சாம் படை வீரர்கள் வாடிவாசலுக்கு பக்கத்துல வந்துருங்க. மெடிக்கல் செக்கப் முடிச்சிட்டேன். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? ஏங்கப்பா காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? போட்டினா இதுலையா போட்டி? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எக்காரணத்தை கொண்டு வாழ 2 பேர் பிடிச்சிடாதே, வாழ 2 பேர் பிடிச்சிடாதே, வாழ ஒரு ஆள் பிடிச்சுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது ராமநாதபுரம் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா?
காளையா காளையர்களா காளைய மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் சீவரணி காளியம்மன் குழு, காரைக்குடி சீவரணி காளியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டு தங்களுக்கான வெற்றி பரிசு வாங்கிங்க.